Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் நம்ம வீட்டில் எப்போவுமே தெய்வீக சக்தி நிறைஞ்சிருக்கணுமா? அப்போ ஒரு தரம் இப்படி செஞ்சு பாருங்கள். நம்ம சுற்றி ஏதாவது ஒரு வகையில் நெகட்டிவ் எனர்ஜி எனப்படும் எதிர்மறை ஆற்றல் இருந்துட்டு தாங்க இருக்கும். இது நம்முடைய வீட்டுக்குள்ளும் நமக்கே தெரியாமல் பரவிடுதுங்க. இதனால் வீட்டில் அடிக்கடி சண்டை, ஏதாவது பிரச்சனை, வீண் செலவு, நிம்மதி இல்லாமல் போகிறது, இது மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படுவது உண்டுங்க. இதிலிருந்து விடுபட தெய்வீக சக்தி நம்முடைய வீட்டில் குடியேறணும், லக்ஷ்மி கடாட்சம் நிறையணுங்க அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுறது உண்டுங்க. அப்படி நம்முடைய வீட்டில் எப்போதுமே தெய்வீக சக்தி நிறைவதற்கு ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சாலே போதுங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீட்டில் தெய்வீக சக்தி நிறைஞ்சிருக்கணும், நமக்கு எந்த கெட்ட விஷயங்களும் நடந்துடக்கூடாது, அதிகமான நன்மைகள் நடக்கணும், வீட்டில் எந்த கஷ்டமும் ஏற்படக்கூடாது, வீட்டில் அன்பும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்ற ஆசை எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குங்க. தினமும் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்கிறோம், வழிபாடுகள் உள்ளிட்டவற்றை செய்கிறோம். இருந்தாலும் வீட்டில் ஏதோ ஒன்று குறைவது போல் மனசுக்குள்ளே ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க, வீட்டில் தெய்வீக சக்தி எப்போதுமே பரவி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எளிய அதே சமயம் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செஞ்சு பார்க்கலாங்க. வீட்டில் ஒரு பாத்திரம் அப்படி இல்லைன்னா ஒரு கிண்ணத்தில் பன்னீர் அப்படி இல்லைன்னா சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவிற்கு மல்லிகை பூ எடுத்துக்கோங்க. இது வந்து சுவாமிக்கு அர்ச்சனை செய்த பூவாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா மல்லிகை பூவை வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி பாதத்தில் போட்டு சமர்ப்பித்துட்டு மகாலட்சுமி தாயாரை மனசார வணங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பூவை எடுத்து பன்னீர் அப்படி இல்லைன்னா நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற அந்த தண்ணீரில் போட்டுடுங்க. அதோடு சேர்த்து கொஞ்சம் திருநீரையும் எடுத்து மனசார கடவுளை வேண்டிக்கிட்டு அதையும் தண்ணிக்குள்ளே போட்டுடுங்க. அனைத்தையும் நல்லா கலந்து அந்த தண்ணீருக்குள்ளே கையை வச்சுட்டு ஓம் குபேராய நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். தண்ணிக்குள்ளே கை வைக்காதீங்க. அந்த தண்ணிக்கு மேலே அந்த நீங்கள் என்ன பாத்திரம் வச்சுருக்கிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு மேலே உங்களுடைய கை, அதாவது சங்கல்பம் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஒரு மாவலி எடுத்து அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளிச்சிடுங்க. மல்லிகைப்பூவோடு சேர்த்தே தெளிக்கலாங்க. ஆனால் அந்த மல்லிகைப்பூ காலில் வந்து மிதிப்படாதபடி பார்த்துக்கோங்க. அதற்கு பிறகு மீண்டும் பூஜை அறைக்கு போயிட்டு பூஜை செஞ்சு வழிபடலாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு முடித்த கொஞ்ச நேரத்திலேயே வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி மற்றும் தெய்வீக மனம் வீசுவதை உங்களால் கண்கூடாக உணர முடியுங்க. இந்த பரிகாரத்தை தினமும் கூட செய்யலாம். முடியாதவங்க வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமையில செய்யலாங்க. வெள்ளிக்கிழமையில மாலை 5:30 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே செய்வது சிறப்புங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து 4:30 6 ராகு காலம் இருக்கிறதுனால அந்த நேரத்தை தவிர்த்துட்டு 6 மணிக்கு பிறகு இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் செய்யலாங்க.
வீட்டில் மட்டும் இல்லைங்க, வியாபாரம் மற்றும் தொழில் செய்யும் இடங்களிலும் இதை செய்வது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கி லாபம் பெருக காரணமாக அமையும். மிகவும் எளிமையான பரிகாரம், அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரம். இப்போ வந்து மல்லிகைப்பூ சீசன் இருக்கிறதுனால டெய்லி கூட செய்யலாங்க. முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன மாற்றம் நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும், இதை செஞ்சால் என்ன நடந்துடும் அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. செஞ்சு பாருங்கள், நல்ல பலனை அடைங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.